J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரையால் காணிகளை இழந்த பொதுமக்களுக்கு மாற்று காணிகளை பெற்றுக் கொடுப்பது அல்லது இழப்பீடுகள் பெற்றுக் கொடுப்பது எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவரை தொடர்பு கொண்டு வினவிய வேளையில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி திஸ்ஸ விகாரை தனியார் காணிகள் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் ஏற்கின்றோம். ஆனால் குறித்த விகாரை எமது ஆட்சி காலத்தில் அமைக்கப்படவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அரசாங்கம் என்ற வகையில் குறித்த பிரச்சனையை நீடிக்காமல் முடிவுறுத்தவே எதிர்பார்க்கின்ற நிலையில் விகாரைக்காக காணிகளை இழந்த மக்களுக்கு உரிய மாற்று காணிகளை வழங்குவது அல்லது தற்போதைய சூழ்நிலைக்கேற்ற அவர்களுக்கான இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பது எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு. இழப்பீடு அல்லது மாற்று காணிகளை வழங்குவதற்கு கூட எத்தனை பேரிடம் ஆவணங்கள் சரியாக இருக்கின்றது என்பது ஒரு புறம் இருக்க, குறித்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக மாற்றிக்கொண்டு செல்கின்றார்கள். நாட்டின் மூவினங்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எமது அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் மதம் மற்றும் இனங்களுக்கு இடையில் மோதல்கள் உருவாக்க முயற்சிக்க கூடாது. ஆகவே அரசாங்கத்திடம் திடமான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றது. தையிட்டி திச விகாரைக்கு காணிகளை இழந்த மக்களுக்கு இழப்பீடு அல்லது மாற்று காணியே உரித்தாகும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு கையடக்க தொலைபேசிகளில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெல்லிப்பளை போலீசார் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் பிரதேச சபை உறுப்பினர்கள் நால்வர் உட்பட பலர் சேர்ந்தே குறித்த கொலை மிரட்டலை விடுத்துள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மல்லாக முகவரியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் கட்சி அலுவலகத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி நேற்று முன்தினம் நூற்றி பத்தொன்பது அழைப்பின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இரண்டு தொலைபேசி எண்களில் இருந்து கொலை மிரட்டல் வந்ததாக தெல்லிப்பளை போலீசார் பொறுப்பதிகாரிக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அடையாளம் தெரிய இரண்டு நபர்களிடமிருந்து தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் நான்கு உறுப்பினர்களின் பெயர்கள் மற்றும் விவரங்களை அளித்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்களை அனுர அரசு வெளிப்படுத்த வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த வருடம் இலங்கைக்கு வந்திருந்தார். இதன்போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான விடயங்கள் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. எனினும் ஒப்பந்தங்களின் அம்சங்கள் தொடர்பில் இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்திலும் வெளிப்படுத்தப்படவில்லை. அத்துடன் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாகவும் பெற முடியாத நிலையே உள்ளது. எனவே ஒப்பந்தங்களின் அம்சங்கள் தொடர்பில் அரசு வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கிராம உத்தியோகஸ்தர் ஒருவரை வாய்மொழியாக மிரட்டிய சம்பவம் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று முந்தளம் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மங்கள எளிய பிரிவை பிரதிநிதித்துவப்படுத்தும் புத்தளம் பிரதேச சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி பேரிடர் கடமைக்காக தனது மோட்டார் சைக்கிளில் சென்ற போது உறுப்பினர் வந்த ஒரு சிறிய லாரியுடன் மோதியதாகவும் பின்னர் சம்பந்தப்பட்ட உறுப்பினர் தன்னை வாய்மொழியாக மிரட்டியதாகவும் கிராம போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது குறித்து முந்தலம் பிரதேச செயலாளருக்கு அறிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஐந்தாம் திகதி நடைபெற்ற பேரிடர் குழு கூட்டத்துக்கு பிறகு உறுப்பினர் தொலைபேசியில் தன்னை வாய்மொழியாக திட்டியதாக கிராம உத்தியோகஸ்தர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். குறித்த முரண்பாட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக இன்று முந்தலம் போலீஸ் நிலையத்தில் முன்னிலையானதன் பின்னர் சம்பந்தப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்ட அதேவேளை புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுத்த வாரம் முதல் தொடர் வேலைநிறுத்தம் ஒன்றை மேற்கொண்டு பல்கலைக்கழகங்களை முடக்கப் போவதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் எச்சரித்துள்ளது. பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் சார்பில் அதன் செயலாளர் சாருதத்த இளஞ்சிங்க ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களின் பீடாதிபதிகள் மற்றும் துறைகளின் பிரதானிகளை நீக்கும் அதிகாரம் பல்கலைக்கழக செனட் சபைக்கு சட்டம் ஒன்றின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை திருத்தம் செய்யுமாறு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் பல்வேறு தடவைகள் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கத்துக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த சட்டத்தில் திருத்தம் செய்வதாக பிரதமர் வாக்குறுதி அளித்திருந்தார். எனினும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பிரதமரின் வாக்குறுதியை மீறும் வகையில் செயற்பட்டு வருவதாகவும் எனவே குறித்த விடயத்தில் உடனடி தீர்வு ஒன்றை வலியுறுத்துவதாகவும் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அவ்வாறு என்றால் அடுத்த வாரம் முதல் இலங்கையின் சகல பல்கலைக்கழகங்களை முடக்கும் வகையில் தொடர் வேலை நிறுத்தம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் சாருதத்த இளசிங்க இதன்போது குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் பந்தயங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தி ஏழு இளைஞர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை வடக்கு போலீசார் குறித்த சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மொரட்டுவ, எகொட உய மற்றும் பாணந்துறை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வயது வரையிலானவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய காலி வீதியில் இரவு நேரங்களில் மிக வேகமாக நடத்தப்படும் மோட்டார் சைக்கிள் பந்தயங்கள் காரணமாக கடும் சத்தமும் பொதுமக்களுக்கு பெரும் இடையூறும் ஏற்படுவதாக உள்ளூர் மக்கள் பலமுறை முறைப்பாடும் செய்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாகவே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி ஜிபிலி வீதி மற்றும் பழைய காலி வீதியில் அருகிலுள்ள பகுதிகளில் போலீசார் சாலை மறியல் அமைத்து இலக்கு வைத்து விசேட நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது நான்கு மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் ஏழு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் பந்தயங்களில் பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளின் லைசன்கள் வெட்டப்பட்டு மாற்றியமைக்கப்பட்டிருந்ததாகவும் பந்தயத்தின் போது அடையாளம் காணும் வகையில் வாகனங்களுக்கு எண்கள் இடப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாணந்துறை வடக்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகன போக்குவரத்து மூலம் ஒரே நாளில் அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நேற்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுள் ஒரு லட்சத்தி எழுபதுக்கும் அதிகமான வாகனங்கள் அதிவேக நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கு முந்தைய நாளிலும் அதிவேக நெடுஞ்சாலைகளில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாகனங்கள் பயணித்திருந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் அதன் மூலம் அறுபத்தி ஒன்று தசம் ஏழு மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை பண்டிகை காலம் மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகன நெரிசல் அதிகமாக காணப்படுவதால் பயணிகள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போலீசார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் திகதி முதல் நாடு முழுவதும் நடத்திய சோதனை நடவடிக்கைகளின் போது மொத்தம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒரு துப்பாக்கிகளை பறிமுதல் செய்துள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட எழுபத்தி மூன்று டி ஐம்பத்தி ஆறு தாக்குதல் துப்பாக்கிகள், ஐம்பத்தி ஒன்பது ரிவால்வர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு பிற துப்பாக்கிகளும் அடங்குகின்றன. இதற்கிடையில் சோதனை நடவடிக்கைகளில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று கிலோகிராம் நூற்றி முப்பத்தி ஒன்பது கிராம் ஹெரோயின், மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்று கிலோகிராம் நூற்றி அறுபத்தி மூன்று கிராம் கிறிஸ்டல் ஐசிஇ மற்றும் பதினாறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு கிலோகிராம் அறுபத்தி இரண்டு கிராம் கஞ்சா உள்ளிட்ட பெரிய அளவிலான போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் முப்பத்தி ஏழு கிலோகிராம் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கிராம் கொகைன் மற்றும் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு கிலோகிராம் அறுநூற்றி எழுபத்தி மூன்று கிராம் ஹாஷிஸ் ஆகியவும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கைகளின் போது ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு பேர்கள் சோதனை செய்யப்பட்டுள்ளனர். இதன் நடவடிக்கைகளின் விளைவாக பல்வேறு குற்றச்செயல்களுக்கு தொடர்புடைய ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு சந்தேக நபர்களும் நிலுவையில் உள்ள பிடியாணைகளுடன் எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். டித்வா பேரிடரால் முழுமையாக வீடுகளையும் காணிகளையும் இழந்தவர்கள் தாம் விரும்பிய மாவட்டத்தில் குடியேற முடியும் என்று வேறு மாவட்டங்களில் குடியேற விரும்புபவர்களுக்கும் ஒரு கோடி ரூபாய் நிதி பெற்றுக் கொடுப்போம் என்று வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் உரிய நடைமுறைகளை பின்பற்றி காணி கொள்வனவு மற்றும் வீடமைப்பு பணிகளை குறித்து பயனாளர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்றும் அமைச்சர் இதன் போது சுட்டிக்காட்டினார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நடைமுறைகள் தொடர்பான தரவுகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் பயனாளி தனக்கான நிதியை பெற்றுக்கொள்ள முடியும். அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திட்டமிடப்பட்ட வீடமைப்பு திட்டமும் பேரிடருக்கு பின்னர் முன்னெடுக்கப்பட திட்டமிடப்பட்ட வீடமைப்பு நடவடிக்கையும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதிட்டு ஒதுக்கீட்டுக்கு அமைய பதினாறாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாத்திட்டு ஒதுக்கீட்டு அமைய பதினாறாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. அதில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் வீட்டு திட்டங்களும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான மீள்குடியேற்ற திட்டத்துக்குமான வீடுகளும் நிர்மாணிக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் பேரிடருக்கு பின்னரான வீடமைப்புக்கு குறைநிரப்பு பிரேரணையில் நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. பேரிடரினால் வீடுகளை இழந்தவர்களுக்கான வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்கு அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள ஆலோசனைகள் தொடர்பில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான தகவல் உரிய முறையில் வழங்கப்பட்டும் வருகின்றது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களின் அபிலாசைகளுக்கு அமைய வீடமைப்பு தொடர்பான தீர்மானங்கள் இறுதிப்படுத்தப்படும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் மிதமான நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குஜராத்தின் ஹட்ச் மாவட்டத்தில் இன்று அதிகாலை இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் நான்காக இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் ஆழம் மற்றும் மையம் குறித்து சேகரிக்கப்பட்டு வருவதுடன் நிலநடுக்கம் நிலைமையை உள்ளூர் நிர்வாகம் தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. அதிகாலை வேளையில் ஏற்பட்ட இந்த நில அதிர்வினால் மக்கள் சற்று அச்சமடைந்த போதிலும் இதுவரை உயிர் சேதங்களோ அல்லது பொருட்சேதங்களோ ஏற்பட்டதாக உத்தியோகபூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. குஜராத்தின் ஹட்ச் பிராந்தியமானது அதிக நிலநடுக்க அபாயம் கொண்ட மண்டலமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இப்பகுதியில் அடிக்கடி சிறிய அளவிலான நில அதிர்வுகள் வழமையாக ஏற்படுவதாகவும் குறிப்பிடத்தக்கது. வரலாற்றில் முதன்முறையாக சுனாமி அலை உருவாகும் தருணத்தில் இருந்து அவை கடலில் எவ்வாறு பரவுகின்றது என்பதை விஞ்ஞானிகளால் முழுமையாக அவதானிக்க முடிந்துள்ளது. ரஷ்யாவின் ஹம்சட்கா தீபகற்பத்திற்கு அருகில் கடலில் ஏற்பட்ட எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்துக்கு பிறகு ஏற்பட்ட சுனாமி அலை விண்வெளியில் இருந்து நேரடியாக நாசாவால் அவதானிக்கப்பட்டுள்ளது. நூற்றி இருபது கிலோமீட்டர் அகலம் கொண்ட இந்த சுனாமி அலை நாசாவின் எஸ் ஓ டி நூற்றி இருபது கிலோமீட்டர் அகலம் கொண்ட இந்த சுனாமி அலை நாசாவின் செயற்கைக்கோள்களால் நேரடியாக பதிவு செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரஷ்யாவின் பசிபிக் கடற்கரை பகுதியில் உள்ள குரில் ஹம்சட்கா பகுதியில் ஏற்பட்ட எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்துக்கு பின்னர் ஏற்பட்ட சுனாமி அலைகளை விஞ்ஞானிகளால் அவதானிக்க முடிந்தது. நிலநடுக்கம் ஏற்பட்ட சுமார் எழுபது நிமிடங்களுக்கு பிறகு சுனாமி அலைகள் எழுந்தன. நிலநடுக்கத்தின் தீவிரம் காரணமாக கடற்பரப்பின் சில பகுதிகள் பதிமூன்று அடி உயரத்துக்கு உயர்த்தப்பட்டதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட வெடிப்பு மண்டலம் நானூற்றி இரண்டு கிலோமீட்டர் வரை நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கண்டுபிடிப்புகள் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சீஸ்மிக் ரெக்கார்ட் இதழில் வெளியிடப்பட்டுள்ளன.